எழுதிய மாற்றங்கள் என்ற ஒரு நூல். இந்த நூலை பெறுவதற்காக ராஜேஸ்வரி jamberi அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். சக உயிரினங்களை மதிப்போம், சக மனிதனை மனிதனாக மதிப்போம் என்று அத்தனை உயிர்களையும் நேசிக்க வேண்டும் என்ற கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு நூலை படைத்திருக்கிறார்கள்.
ஜம்பி
சரி, இப்போ இப்போ சொல்கிறதா வருது.
அதுதான் சார் சொல்லிட்டாரு.
நீங்கள் போங்க. எங்கே வருது?
ம் இதுதான்.
வீடியோ ஓடுதா?
எழுத்தாளர் திரு Muniraj jamberi, பெறுபவர் திரு jamberi Rajeswari. மாற்றங்கள் என்ற நூல் ரைட்டர்ஸ் கார்னர் பப்ளிகேஷன் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த நூல். பாராட்டுக்கள். மேலும் மேலும் பல நூல்களை படைக்க வாழ்த்துகிறோம்.
எது கீழே கிடந்தா ஃபோட்டோ?
ஆ அப்படியே இது பண்ணுங்க. அப்படியே ஃபோட்டோவில் ஒன்று கிளிக் பண்ணுங்கள்.
இல்லை, இது.